අපිට නැවත ණය ගෙවීම සඳහා දෙදහස් විසි අටේදී අපිට ආරම්භ කරන්න නියමිතව තිබෙනවා. ආසන්න වශයෙන් ගත්තොත් අපිට අවුරුදු තුන
நாம் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து மீண்டும் கடன் செலுத்த ஆரம்பிக்க உள்ளோம். சுமார் மூன்று வருட கால அவகாசம் கிடைத்துள்ளது. நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த மூன்று வருடங்களும் உரிய திட்டமிடலுக்கு அமைய நாம் செயற்பட வேண்டும் என்பதே எமது இலக்காகும்.
අපි ගන්නා කුඩා තීන්දුවක් බරපතල විනාශකාරී අත්දැකීම් වලට
மிகவும் கவனமாக நாம் வேலை செய்ய வேண்டும். நாம் எடுக்கும் சிறு தீர்மானம் பாரதூரமான அழிவுகளை ஏற்படுத்தும் அனுபவமாக மாறலாம்.
ඕනම තීරණයක් ආරම්භ
ஆகவே நாம் மேற்கொள்ளும் அனைத்து பொருளாதார தீர்மானங்களும் எமது நிதி அமைச்சின் செயலாளர், எமது மத்திய வங்கி ஆளுநர், எமது அரசியல் நிர்வாகம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் கூடி கலந்துரையாடி எடுக்கும் தீர்மானங்களாகவே அமைகின்றன.
ඒ නිසා අපි ගන්න ලබන සෑම ආර්ථික තීරණයක්ම නිසා අධිකාරිය සියලු දෙනා අවස්ථා ගණනාවක් සාකච්ඡා කරලා
நாம் மீண்டும் தவறவிடுவதற்கு உரிமை இல்லை. நாம் மீண்டும் தவறுவிடுகின்றோம் என்பதன் அர்த்தம் என்ன?
යලි වරද්දන්න බෑ.
நாம் தவறுகளால் ஏற்பட்ட விளைவுகளிலிருந்து பாடம் கற்க முடியாமற் போன ஒரு தேசமாக மாறுவோம்.
අපි යලි වරද්දා ගන්නවා කියන්නේ මොකක්ද? ඒ කියන්නේ අපි වැරදි වලින් පාඩම් ඉගෙන ගන්න අසමත් ජාතියක්.
நாம் தவறுகளின் விளைவுகள் தொடர்பில் பாடம் கற்கும் ஒரு தேசமாக மாற வேண்டும்.
අපි අත්වැරදීම් වලින්, මගහැරීම් වලින් අපි පාඩම් උකහා ගන්නා ජාතියක් බවට පරිවර්තනය මේ වගකීම නිසි පරිදි අපි
நாம் அந்த பொறுப்பை சரிவர நிறைவேற்றுவோம் என்ற உறுதிமொழியை உங்களுக்கு வழங்குகிறோம். நாம் அதனை செய்வோம். நாம் பொருளாதார ரீதியில் சுயாதீனமாக இயங்குகிறோமா என வினவினால் இந்த சந்தர்ப்பத்தில் நாம் பொருளாதார ரீதியில் சுயாதீனமாக இல்லை.
අපි ආර්ථික වශයෙන් ස්වාධීනද කියලා ඇහුවොත් මේ වෙලාවේදී අපි ආර්ථික වශයෙන් ස්වාධීන නෑ.
நாம் விரும்பியவாறு தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் பொருளாதாரத்தில் இல்லை.
අපට රිසිසේ අපේ තීන්දුව තීරණ ක්‍රියාත්මක කිරීම සඳහා වූ අවකාශය ආර්ථික තලයේ යම් යම් සීමාවන් ගැටවෙලා අපේ මේ අයවැය ලේඛන සකස් කිරීමේදී අපි ඒ සීමාවන් තුළ
நாம் தற்போது ஒரு சில வரையறைகளுக்குள் சிக்கியுள்ளோம். நாம் எமது வரவு செலவு ஆவணத்தை தயாரிக்கும் போது அந்த வரையறைக்குள் இருந்து கொண்டே வரவு செலவு திட்டத்தை தயாரித்தோம். இருக்கும் வரி வீதங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தியிருப்பதற்கு நாம் அதிகபட்ச முயற்சியை மேற்கொண்டோம்.
අපි උපරිම උත්සාහයක් දැරුවා තියෙන බදු වල
சில வரிகளை சாதகமான முறையில் மாற்றுவதற்கு முடிந்தது.
නොදෙමින්
ஆகவே பொருளாதாரத்திற்கு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற வரி யோசனைகளை முன்வைக்காதிருப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுத்தோம்.
යම් වාසිදායක ලෙස වෙනස් කරන්න. විශාල ආර්ථිකයට බලපෑම් ඇති කරන නව බදු යෝජනා නොකිරීමට.
ஆனால் பிரேக் அடித்து வழிநடத்தப்படுகின்ற பொருளாதாரம் வேகமான அபிவிருத்தியை அடையாது. ஆகவே நாம் இந்த வரவு செலவு ஆவணத்தை தயாரிக்கும் போது பிரேக் இடப்பட்டு இறுக்கி வைக்கப்பட்டுள்ள பொருளாதாரத்திற்கு பதிலாக பொருளாதாரத்தில் ஓரளவு சுதந்திர இயக்கத்தை ஏற்படுத்துவதற்கு அதிகபட்ச முயற்சிகளை மேற்கொண்டோம்.
හැබැයි තිරිංග යොදවා හසුරුවමින් තිබෙන ආර්ථිකයක් වේගවත් සංවර්ධනයක් අත්පත් කරගන්නේ නැහැ. ඒ නිසා අපි අයවැය ලේඛන සකස් කිරීමේදී උපරිම උත්සාහ කළා. තිරිංග යොදා හිර කරන ආර්ථිකයක් වෙනුවට ආර්ථිකය යම් නිදහස් තැනක්
நாம் கடந்த காலத்தில் சேவைகள் வரியை முப்பது வீதத்திலிருந்து பதினைந்து வீதம் வரை குறைப்பதற்கு இணங்கினோம்.
අපි පසුගිය අපි මේ දේව බදු පහළොව අඩු කරා.
எஸ் வேட் நீக்கம் ஜனவரி மாதத்திலிருந்து நடைமுறைக்கு வரவிருந்தாலும் அதனை அக்டோபர் வரை ஒத்திவைத்தோம்.
එස් වැට් එක ඉවත් කිරීම සඳහා මේ ජනවාරි
சொத்துக்கள் வரி இந்த வருடம் அறிமுகப்படுத்தப்படவிருந்தாலும் நாம் அதனை அடுத்த வருடம் வரை ஒத்திவைத்தோம்.
ඉවත් කිරීම.
பிப்ரவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு சந்தர்ப்பம் அளித்துள்ளோம்.
දේපළ බද්ද මේ අවුරුද්දේ හඳුන්වා දීමට නඩු මේ ලබන වසරට මේ පෙබරවාරි මාසයේ පළමු වාහන ආනයනය අපි මීට වසර පහකට පෙර නම් වාහන ගෙනාවේ ඒ වෙලාවේ ඩොලරේ අසූවක්.
ஐந்து வருடங்களுக்கு முன்னர் நாம் வாகனங்களை இறக்குமதி செய்யும் போது டாலரின் பெறுமதி நூற்று எண்பது ரூபாவாகும். இன்று அது முன்னூறு ரூபாவாகும். ஆகவே டாலரின் மாற்றத்திற்கு அமைய வாகன விலை அதிகரிக்கும், வாகனங்களின் விலை அதிகரிக்க உள்ளது.
අද ඩොලරේ රුපියල් පන්සීය.
இதனை தவிர நாம் சில வரிகளை விதித்துள்ளோம்.
නිසා ඩොලරේ සිදු වෙච්චි වෙනස විසින්ම වාහන වල මිල ඉහළ යාමක් ඒ නිසා ඉහළ යාමක් අමතර අපි යම් බදු ආර්ථිකයේ දේශීය අපිට ආරක්ෂා කරගනිමින් ආනයන සීමා ඉවත් කිරීම පිළිබඳ ඉතාමත් සැලසුම් සහගත උපාය මාර්ග
பொருளாதாரத்தை பாதுகாத்துக் கொண்டு இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்துவதற்கு நாம் மிகவும் திட்டமிட்ட வகையில் மூலோபாய ரீதியிலான நடவடிக்கையில் ஈடுபட்டோம். எமது ஆளுநர் மற்றும் நாம் நீண்ட தரவுகளை திரட்டி விரிவான கலந்துரையாடலை மேற்கொண்டோம். இதனை எவ்வாறு செய்வது என்பது தொடர்பாக பல நாட்களாக பேச்சுவார்த்தை நடத்தினார். நான் இறுதி தரவுகளை கண்டேன். தற்போது நூற்று ஐம்பது மில்லியன் டாலருக்கான எல்சி திறக்கப்பட்டுள்ளது. தினமும் வங்கி கட்டமைப்பிலிருந்து எல்சி எண்ணிக்கை பெற்றுக்கொள்கிறோம்.
දීර්ඝ කාලයක් දීර්ඝ දවස් ගණනාවක් මේ කොහොමද මේ අද මා දැක්ක අවසාන දත්ත ඩොලර් මිලියන
நாளாந்தம் ஆராய்ந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறது. சிலவேளை மீண்டும் இறக்குமதி கட்டுப்பாடுகள் விதிக்கப்படலாம் என்ற சந்தேகம் உங்களிடம் இருக்கலாம்.
අපි සෑම දවසකම
இல்லை, நாம் மீண்டும் வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டிய அவசியம் ஏற்படாத வகையில் மிகவும் திட்டமிட்ட வகையில் இந்த சந்தையை இயக்குகிறோம்.
අධ්‍යයනය සමහර විට ඔබට යම් සැකයක් තියෙන්න පුළුවන් නැවත ආනයන සීමාවක් පැනවී කියලා.
எமது அரச கட்டமைப்பில் பலம் வாய்ந்த சிறு சிறு பிரிவுகள் உள்ளன. அந்த பலம் வாய்ந்த சிறு பிரிவுகள் மினி கவர்மெண்ட்களை உருவாக்குகின்றன.
නෑ. අපි ඉතාමත් සැලසුම් සහගතව නැවත වාහන ආනයන සීමාවක් පනවන්නේ නෑ.
தனியார் பஸ் உரிமையாளர்களிடம் சிறு அரசாங்கம் ஒன்று உள்ளது. அரிசி ஆலை உரிமையாளர்களிடம் சிறு அரசாங்கம் ஒன்று உள்ளது. ஏனையவற்றை நான் கூறப்போவதில்லை.
ඒ වගේම අපේ රාජ්‍යයේ තිබෙනවා දුර්වල පොඩි පොඩි බලවත් ඒකක.
சிறு சிறு அரசாங்கங்கள் உள்ளன. இவ்வாறு ஒரு நாடு முன்னோக்கி செல்ல முடியாது.
මේ පොඩි පොඩි බලවත් ඒකක මිනි ගවර්න්මන්ට් පෞද්ගලික බස් මෝල් හිමියන්ගේ පොඩි
நாம் உங்களுக்கு உறுதியளிக்கிறோம். இன்னும் சில வருடங்களில் நாட்டில் ஒரு அரசாங்கம் மாத்திரமே இருக்கும். அது மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற அரசாங்கமாகும். வேறு மினி அரசாங்கங்கள் செயற்படுவதற்கு சந்தர்ப்பம் இல்லை.
நீங்கள் முதலீடு செய்யுங்கள், வர்த்தகம் செய்யுங்கள், நாம் உங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவோம். நான் உங்களுக்கு நேராகவும் கூறுகிறேன், நீங்கள் முதலீட்டாளராக வரும்போது கூறுகிறேன், எமக்கு உங்களிடமிருந்து ஒரு கோப்பை தண்ணீர் எனும் தேவையில்லை. நீங்கள் இந்த நாட்டை கட்டி எழுப்புங்கள். ஜப்பான் அரசாங்கம் வழங்கியிருந்த பதினோரு திட்டங்கள் நிறுத்தப்பட்டிருந்தன. அந்த பதினோரு திட்டங்களையும் மீள ஆரம்பிக்க இணக்கம் காணப்பட்டுள்ளது. பண்டாரநாயக்க விமான நிலையம் உள்ளிட்ட திட்டங்களை முன்னெடுக்கின்றமை ஸ்திர நிலைக்கான சமிஞ்ஞையாகும். சீனாவுக்கான விஜயத்தின் போது இருந்த திட்டங்கள் மற்றும் புதிதாக எழுபத்தாறு திட்டங்களை ஆரம்பிக்க நாம் உடன்படிக்கை செய்து கொண்டோம். அது நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கான சமிக்ஞையாகும். காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்திற்கான ஒப்பந்தத்தை குறைந்த செலவுக்கு அமைய வழங்க எம்மால் முடிந்துள்ளது. எமது அரசாங்கம் தசம் நான்கு ஐந்து ஏழு டாலருக்கு மன்னாரில் ஐந்து மெகாவாட் மின் உற்பத்தி திட்டத்தை ஆரம்பிக்க விலை மனு வழங்கியுள்ளது. நாம் இந்திய அரசாங்கத்துடன் சம்பூர் தொடர்பில் பேச்சுவார்த்தையை நிறைவு செய்துள்ளோம். இந்திய உயர்ஸ்தானிகர் ஒரு சந்தர்ப்பத்தில் தெரிவித்தார். அவர் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டு அளவில் ஒரு அதிகாரியாக இருந்தபோதே சம்பூர் தொடர்பிலான பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கப்பட்டது. அதனை எமது அரசாங்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் நிறைவு செய்துள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி அளவில் சம்பூர் மின் நிலையத்திற்கான அடிக்கலை நாட்டுவதற்கு தீர்மானித்துள்ளோம்.
අවසන් කරේ දෙදහස් විසිපහේ අපේ ආණ්ඩුව. මේ එළඹෙන අප්‍රේල් හය වගේ දිනයක අපි සාම්පූර් බලාගාරයට මුල් ගල තැබීමට තීරණය කරලා තිබෙනවා. සූර්ය විදුලි බලාගාරයක් ලබා දෙන අවම අගය ඩොලර් පහයි සත අනූහතට අපි මේ බලාගාරය ඉදි කරන්න ලබා දීලා තිබෙනවා.